Mythri movie makers Naveen Yerneni Y Ravishankar தயாரிப்பில் அஜித்குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி ஏப்ரல் 10 முதல் திரையரங்குகளில்.
மணப்பெண்ணின் பிரத்தியேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
இது வந்து பொண்ணை பார்க்கறது கல்யாணம் பண்ணுறதுலாம் இல்லை சொல்றார். இது வந்து பொண்ணை தூக்குறது. அதிமுகன்ற பொண்ணை தூக்குறாங்க இவங்க.
பொண்ணு விட்டு போயிடக்கூடாதுன்னு வந்து பார்த்த கையோடு அப்படியே பூ வச்சுட்டு போயிடுவாங்க.
பொண்ணை பார்த்த கையோட தாலி கட்டிட்டாங்க. அமித்ஷாவை பார்க்க போனதே முதல்ல ஒத்துக்கல. ரகசியமாக 3 காரில் போய் 4 காரில் போயிட்டு வந்தார். அதுக்கப்புறம் அவர் மகனை கூப்பிட்டு தனியாக 1 hour. அமித்ஷாவுடைய பர்சனாலிட்டியே முடிஞ்சு போச்சு, டென்ஷன் ஆகிட்டார். கோர்ட்டு தான் விசாரணையில் இருந்தது இரட்டை இலை விவகாரம். அந்த விசாரணையை வந்து தேர்தல் கமிஷன் விசாரிக்கலான்னு டெல்லியில் ஸ்டெப்ஸ் எடுத்து அதை மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டார். இப்போவும் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி ஆட்சின்ற கான்செப்டில் வராங்க.
அதை அறிவிக்கிறது இவர் அமித்ஷா அறிவிக்கிறார்.
நாங்கள் அமித்ஷா அறிவிக்கிறார். இவர் கம்முன்னு எஸ்பி வேலுமணி மூலமாக விஜய் கிட்ட பேசி விஜயை வந்து நாங்கள் கொண்டு வந்துடுவோம். அது இல்லாமல் பொள்ளாச்சியில் முன்னாள் எம்எல்ஏ அழுதுருக்கார், நான் இன்னும் 15 நாளைக்கு பேச மாட்டேன்னு செல்லூர் ராஜு அறிவிச்சிட்டார். யாராலையும் பேசக்கூட முடியாதுங்க வெளியில், எடப்பாடியாலேயே பேச முடியாது. அதிமுகவுக்கு மைனஸாக இருந்த வாக்குகள் எல்லாமே அப்படியே இருக்கு.
புகழேந்தி கூட ரொம்ப எதிர்த்து நிறையா பேட்டியெல்லாம் கொடுத்துருக்காரு.
புகழேந்தி ஓப்பனாக வந்துட்டார். அதிமுகவில் இனி எதிர்ப்பு குரல்கள் பயங்கரமாக இருக்கும். பாஜகவை எதிர்ப்பவர்கள் யாராக இருந்தாலும் அதிமுகவாக இருந்தாலும் திமுகவில் இணையலாம் அப்படின்னு ஒரு கால் வந்து திமுக கொடுத்துச்சுன்னா கட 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 கடன்னு மடை திறந்த வெள்ளம் மாதிரி ஆட்கள் வர ஆரம்பிச்சிருவாங்க.
Nakkheeran டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சிக்கு நக்கீரனின் முதன்மை சிறப்பு செய்தியாளர் திரு damodharan prakash அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் தோழர்.
வணக்கம். நக்கீரனின் மூத்த துணையாசிரியர் திரு தேசு கௌதமன் ஐயா வணக்கம்.
பொதுவாக நம்ம ஊரில் இந்த பொண்ணு பார்க்குற சம்பிரதாயம் பார்த்தோம்னா, முதல்ல பொண்ணு வீட்டிலேருந்து போய் பையனை போய் பார்த்துட்டு வருவாங்க. பிறகு மாப்பிள்ளை வீட்டில் பையன் வீட்டிலேருந்து இங்கே வந்து பார்த்துட்டு போவாங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே பேச ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி இங்கேருந்து டெல்லிக்கு போகிறாரு, அமித்ஷாவை பார்த்துட்டு வராரு. ஆனால் என்ன பேசணும் என்னங்கிறதெல்லாம் சொல்ல, தமிழ்நாட்டுக்காக தான் பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அடுத்தே பார்த்தோன்னா அங்கேருந்து அமித்ஷா வர்றாரு. வந்த வேகத்தில் உடனே பேசுகிறாங்க, டக்குன்னு கூட்டணி முடிவாகுது. அந்த பக்கம் அவங்க பாஜக தலைவர் அவரை மாற்றுறதுக்கான அந்த விஷயமும் முடிவாகுது. டக்கு டக்குன்னு முடிவாகுது. இந்த இதுக்கு பின்னணியில் என்ன தான் நடந்திருக்குது?
இது வந்து பொண்ணை பார்க்கறது கல்யாணம் பண்ணுறதுலாம் இல்லை சொல்றார். இது வந்து பொண்ணை தூக்குறது. இது வந்து அதிமுகன்ற பொண்ணை தூக்குறாங்க இவங்க.
அது பார்த்தோன்னா சில சம்பிரதாயங்களை என்ன பண்ணுவாங்கட்டா, பொண்ணு விட்டு போயிடக்கூடாதுன்னு வந்து பார்த்த கையோடு அப்படியே பூ வச்சுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது.
அந்த பொண்ணு பார்த்த கையோட பூலாம் வைக்கல, பொண்ணை பார்த்த கையோட தாலி கட்டிட்டாங்க. பொண்ணு அப்போ தான் பார்க்குறாங்க, அப்போவுமே தாலியை கட்டிடுறாங்க.
ஓகே.
ஆக்சுவலாக என்ன நடந்ததுன்னா, இவங்க எடப்பாடி வந்து ஒரு எடப்பாடியுடைய மகன் வந்து ஒரு விமான கம்பெனி ஆரம்பிக்கிற கேஸில் மாட்டுறாரு.
மாட்டுறாரு. அவரும் அவருடைய சம்மந்தியும் மாட்டுறாங்க. மாட்டின உடனே கூப்பிட்டு உட்கார வச்சு இவரை வந்து பேசுகிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் ஜக்கி வாசுதேவ் இருக்கா இல்லையா, அவருடைய சிவராத்திரி விழாக்கு வரும்போது அமித்ஷா வந்து சொல்லிடுறாரு, ஒரு மாதம் டைமு எடப்பாடிக்கு, ஒழுங்காக ஒரு கூட்டணிக்கு வரணும். இங்கே ஸ்டாலின் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஊரில் இருக்க எல்லா முதலமைச்சரையும் கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு பெரிய தலைவலி ஆகிட்டுருக்கு பிஜேபிக்கு. பிஜேபியுடைய வரலாற்றுலேயே இந்த அளவுக்கு பிஜேபிக்கு ஒரு மிக கடுமையான எதிர்ப்புலாம் வந்ததில்லை. ஒரிசாலேருந்து கூட கூட்டிகிட்டு வர்றாரு, பிஜு பட்நாயக்கு லைவில் வராரு. அந்த அளவுக்கு மோசமாக போயிட்டுருக்காரு. இவரை வந்து கண்ட்ரோல் பண்ணணுன்னா, கட்டுப்படுத்தணும்னா தமிழ்நாட்டில் அவருக்கு ஒரு ஆப்பு வச்சா தான் சரியாக இருக்கும். தமிழ்நாட்டில் ஒரு ஆப்பு வைக்கணும்னா நீங்கள் வந்து அதிமுக கூட்டணி வரணும். அதிமுக கூட்டணி ஒரு மாதத்துக்குள்ளே வரணும், வரலன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. ஒரு மாதத்துக்குள்ளே எடப்பாடிக்கு எதிராக ஒரு கேஸு, மகனுக்கு எதிராக கேஸை ரெடி பண்ணி எடப்பாடியை வந்து மகனையும் சம்மந்தியையும் கைது பண்ணுற அளவுக்கு போகிறாங்க. இவங்க எவ்வளோ புத்திசாலிங்கன்னா மாற்றுறதுக்கு முன்னாடியே முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ண உடனேயே சொந்த பந்தங்கள் எல்லா ரூட்லேயும் ரெய்டு நடத்தி டீட்டெயில்ஸ் கேதர் பண்ணிட்டாங்க. எங்கே தனி கட்சி ஆரம்பிச்சிடக்கூடாது, அதுக்காக ரெடி பண்ணிட்டாங்க.
ம் ம்
ஸோ இவங்க ஆப்ரேஷன்லாம் ரொம்ப வெல் பிளான்ட் ஆப்ரேஷன் அமித்ஷா அது. அப்போது அவரை தூக்கி போடும்போது பிரச்சனையாகுது. போய் இவர் வந்து பையன் பிரச்சனைக்காக தான் பேச கூப்பிட்றாங்கன்னு இவர் தனியாக போகிறாரு. ஆஹா, நீ தனியாலாம் வரக்கூடாது, நீங்கள் சொன்னீங்களே பொண்ணு பார்க்கும்போது எப்படின்னு, நீங்கள் வந்து சொந்த பந்தங்களோட வரணுன்றார்.
சொந்த பந்தங்களோட வர மாதிரி.
அப்போ சட்டமன்றத்தில் வேலுமணி இருக்கார், வேலுமணிக்கு ஃபோன் போடுறார், கேபி முனுசாமி எல்லாரும் போய் உக்காந்து, CV Shanmugam அங்கே டெல்லியிலே இருக்கார் பார்லிமெண்ட், எல்லாரும் சேர்ந்து உட்காந்து பேசுகிறாங்க. அப்போது அமித்ஷா தான் ட்வீட் போடுறார், தேசிய ஜனநாயக கூட்டணி பேச்சு ஆரம்பம், இந்தியா டுடே என்க்ளேவ் அடுத்தது நடக்குது, அதுலேயும் வந்து அமித்ஷா வந்து நாங்கள் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பேச ஆரம்பிச்சிட்டோம், தமிழ்நாட்டில் கூட்டணி வந்துரும்னு போடுறார். அவர் அப்படி போட்டுக்கிட்டே இருக்கார். இவர் இங்கே வந்து எடப்பாடி வந்து நான் வந்து OPS சேர்க்க மாட்டேன் அப்படின்றாரு. இவர் வந்து முரண்டு பிடிக்கிறாரு. இவர் கூட்டணி பேசினதே இவர் ஒத்துக்கவே இல்லை. அமித்ஷாவை பார்க்க போனதே முதல்ல ஒத்துக்கல. ரகசியமாக 3 காரில் போய் 4 காரில் போயிட்டு வந்தார். அதுக்கப்புறம் அவர் மகனை கூப்பிட்டு தனியாக 1 hour. அதுக்கப்புறம் வேலுமணியும் எடப்பாடியும் ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் தனியாக அமித்ஷா கிட்ட. என்னென்னா வேலுமணி தான் வந்து அதிமுக உடைக்கிறதுக்கு பாஜக தயவில் பிளான் போட்டுக்கிட்டு இருந்தார், வேலுமணி செங்கோட்டையன்லாம். அதெல்லாம் எடப்பாடி சொல்லி அந்த மாதிரிலாம் போடுறாங்க, கண்டிச்சு வைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ஓ, அமித்ஷாட்ட வந்து சொல்கிறாரு.
சொல்லி கண்டிச்சு வைக்கிறாரு அமித்ஷா. இது எல்லாத்தையும் பண்ணிட்டு விட்டாலும் எடப்பாடி கூட்டணிக்கு வர தயாராக இல்லை. அப்போது பிரைம் மினிஸ்டர் வராரு. பிரைம் மினிஸ்டர் பார்க்கவும் எடப்பாடி தயாராக இல்லை, நெக்லெக்ட் பண்ணுறாரு.
பிரைம் மினிஸ்டர் வெயிட் பண்ணுறாரு. அதனாலேயே எடப்பாடி வராதனாலேயே OPS TTV appointment எல்லாத்தையும் கேன்சல் பண்ணுறாரு பிரைம் மினிஸ்டர். ஸ்டாலின், முதல்வர் ஸ்டாலின் வந்து ஊட்டிக்கு போய் உக்காந்துக்கிறாரு. பிரைம் மினிஸ்டர் வரும்போது பிரைம் மினிஸ்டர் ப்ரோக்ராம் வந்து ஜீரோ ஆகிடுது, அப்படியே ஜீரோ ஆகிடுது. பிரைம் மினிஸ்டர் நொந்து நூடுல்ஸ் ஆகி போகிறாரு. அதுக்கப்புறம் அமித்ஷா வர்றார். நான் போகிறேன், நான் போய் சரி பண்ணுறேன் அப்படின்னு. அமித்ஷா வந்த உடனே இங்கே உட்கார்றாரு. உட்காந்த உடனே அவரோட முதல் பஞ்சாயத்து வந்து நீக்கிறது. அந்த பஞ்சாயத்தை வந்து அவர் நடத்தி முடிச்சுக்கிட்டு நேராக அதில் ஆனந்தன் ஐயாசாமின்னு ஒரு பையன் வரான், அவனை போடணுன்னு குருமூர்த்தி சொல்கிறாரு, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீட்டிங்கெல்லாம் நடத்தி முடிச்சுக்கிட்டு இவர் வெயிட் பண்ணுறாரு. 11:30 மணிக்கு ப்ரெஸ் மீட், தேசிய ஜனநாயக கூட்டணின்னு பேனர் வைக்கிறாங்க ப்ரெஸ் மீட்டில் வச்சுட்டு வெயிட் பண்ணுறாரு. எடப்பாடி சைட்லேருந்து ரெஸ்பான்ஸ் இல்லை. இப்போது இவர் இப்படியே திரும்பி போனார்னா முடிஞ்சு போச்சு, அமித்ஷாவுடைய பர்சனாலிட்டியே முடிஞ்சு போச்சு. டென்ஷன் ஆகிட்டார். டென்ஷனாக என்ன பண்ணுறாரு, நீ வரமாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அது வரைக்கும் கோர்ட்டு தான் விசாரணையில் இருந்தது இரட்டை இலை விவகாரம். அந்த விசாரணையை வந்து தேர்தல் கமிஷன் விசாரிக்கலான்னு டெல்லியில் ஸ்டெப்ஸ் எடுத்து அதை மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டார். தேர்தல் கமிஷன் விசாரிக்க ஆரம்பித்த உடனே அந்த தகவல் வந்து எடப்பாடிக்கு வருது. தேர்தல் கமிஷனும் பாஜகவும் வேறு வேறு அல்ல, தேர்தல் கமிஷன் தான் பாஜக, பாஜக தான் தேர்தல் கமிஷன். அப்போது இவங்க வந்து நம்மளை காலி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி என்ன பண்ணுறாரு, தான் வீட்டில் ஆலோசனை கூட்டம் கூட்டுறாரு. அப்போது உதயகுமார் முன்னாடி அங்கே போகும்போது முக்குலத்தோர் யாரும் போகல, CV Shanmugam கவுண்டருங்க எல்லாரும் தான் போனாங்க. CV Shanmugam ஒண்டி தான் வன்னியர், பாக்கி எல்லாருமே கவுண்டருங்க. வேலுமணி, எடப்பாடி எல்லாருமே கவுண்டருங்க. அதனால் இந்த முறை முதல்ல ஆலோசனை கூட்டம் சொல்லிவிட்டு உதயகுமாரை கூப்பிடுறாரு. உதயகுமார் வராரு, வேலுமணி வராரு, முனுசாமி வராரு, எல்லாரும் வராங்க. ஆலோசனை கூட்டம் மாதிரி கூட்டுறாங்க. இதுக்கிடையில் அங்கே மூமெண்ட் அங்கே ஸ்டார்ட் ஆன உடனே 11:30, 12:30, 3:30 மணிக்கு அங்கே மூமெண்ட்டு ஸ்டார்ட் ஆகி ப்ரொசீடிங்ஸ் வந்து எலெக்ஷன் கமிஷனில் நடந்து ரெட்டை இலை அப்படி முடிவுக்கு போகுது அப்படின்ற மாதிரி ஒரு கிளைமேக்ஸ் வந்தோடனே எடப்பாடி வேறு வழி இல்லாமல் இங்கே வர்றார். இதுதான் எடப்பாடி வந்தது. ஒன்று அவரோட பையனோட கேஸு, ரெண்டாவது ரெட்டை இலை விவகாரம்.
ரெட்டையிலையை முடக்கிற மாதிரி.
ரெட்டை இலையை முடக்கி அதை வந்து OPS கிட்ட தர மாதிரி விவகாரம். இது என்ன செட்டப்னா அது வேலுமணியும் சேர்ந்த செட்டப் தான். செங்கோட்டையன், வேலுமணி, OPS, சசிகலா எல்லாரையும் ஒத்துமையாக சேர்க்குற மாதிரி ஒரு செட்டப். அப்போது அதுக்கு இவர் அப்போஸ் பண்ணுறாரு, நான் OPS சேர்க்க மாட்டேன், எக்காரணத்தை கொண்டும் சேர்க்க மாட்டேன் அப்படின்னு முதல்லயே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அப்போது நெகோசியேஷன் ஆரம்பிக்குது ரெண்டு பேருக்கு இடையிலையும். நெகோசியேஷனில் இவர் இந்த பாயிண்டில் நிற்கிறார்.
பாயிண்டே கிடையாது. வந்து நீக்கிறது மாற்றுறது நயினாரை கொண்டு வர்றதுன்றது டோட்டலாக பிஜேபியோடைய அஜெண்டா. அது அவங்க ஏற்கனவே முடிவு பண்ணிட்டாங்க, இது தேராத கேஸுன்னு சொல்லிட்டு.
அவங்க ஏற்கனவே முடிவு பண்ணிட்டாங்க.
அந்த அஜெண்டா தான் அங்கே பேசப்பட்டதே தவிர இங்கே பேசப்பட்ட அஜெண்டா வந்து சசிகலா, OPS, TTV தினகரனை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு. எடப்பாடி முடியவே முடியாதுன்றார். ரைட்டு, இதுதான் உங்கள் பிரச்சனையா, அது நீங்கள் உங்கள் கட்சிக்குள்ளே இருக்க பிரச்சனை, நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி நான் சொல்லிடுறேன், நீங்கள் கூட்டணிக்கு வாங்க அப்படின்றார். அப்புறம் எடப்பாடி தான் கூட்டணிக்கு தலைமை. இது எதான் பிரச்சனையே, இருந்த பிரச்சனையாக தான் யார் கூட்டணிக்கு தலைமை. அதனால தான் பிரதமர் பக்கத்தில் இருந்த உட்கார்ந்த எடப்பாடி ஏஞ்சி ஓடி வந்தார். அப்போது எடப்பாடி தான் கூட்டணிக்கு தலைமை. ரைட், எடப்பாடி நீங்கள் தான் கூட்டணிக்கு தலைமை, ரைட்டுங்களா? அப்போது அடிஷ்னலாக நான் யாரை வேணால் கூட்டிகிட்டு வருவேன், சீமானு, விஜய், இந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் வந்து எடப்பாடி சொல்கிறார். சரி, அதுவும் நல்ல ஃபேக்டர் தான், நீங்கள் யாரை வேணால் கூட்டிகிட்டு வாங்க, நம்ம ஸ்ட்ரென்த்து குறைஞ்சா நம்ம அவங்கள வச்சு சமாளிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி. அமித்ஷாக்கு என்னன்னா அன்றைக்கி ஒரு ஷோ நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உக்காந்து தேசிய ஜனநாயக கூட்டணின்னு முதல்ல பேனர் வச்சாங்க, அதுக்கப்புறம் தமிழ்நாடு பிஜேபின்னு பேனர் வச்சாங்க, அதுக்கப்புறம் மாற்றி தேசிய ஜனநாயக கூட்டணின்னு பேனர் வச்சுட்டு எல்லா கேள்விக்கும் அங்கே மாற்றிட்டு நயினாரை மாற்றிட்டு நயினாரையும் இங்கே வர வச்சுட்டு பக்கத்தில் உட்கார வச்சுட்டு, பாருங்கள் பக்கத்தில் தான் இருக்கார், அவர் தான் இன்றைக்கும் கைட் பண்ணுறார். ப்ரைஸ் மேலே ப்ரைஸ் பண்ணிவிட்டு கூட்டம் முடிஞ்சோடனே நீ ஒழுங்காக இமயமலைக்கு ஓடி போயிடணும், இங்கே இருக்கவே கூடாது, 3 மாதத்துக்கு நீ வாயே திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இமயமலையில் இருக்கார்.
ஓ, லண்டனுக்கு அனுப்புனாங்க. அப்போ இப்போ இமயமலைக்கு.
அப்போது வந்து லண்டன், இப்போ இமயமலை. இதில் என்ன ட்ராபேக்னா ரெண்டு விதமான ஃபோர்ஸஸ் வந்தது. அதாவது ஒன்று வந்து அதிமுக ஒத்துமையாக இருக்கணுன்ற ஒரு ஃபோர்ஸ். அதிமுக ஒத்துமையாக இருக்கணும்னா யார் யார்? OPS, சசிகலா, TTV Dinakaran, இவங்களை எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு ஒத்துமையாக இருக்கணுன்றது தான் விஷயம். கடந்த சட்டமன்ற தேர்தலிலேயே அதிமுக 75 தொகுதிகள் ஜெயிக்குது, கிட்டத்தட்ட 50 தொகுதிகள் கிட்ட க்ளோஸாக வந்து தோக்குது ஏடிஎம்கே. நீங்கள் 75 50 போட்டிங்கன்னா அவ்வளோ 125 வந்துடும். 50 தொகுதிகள் கிட்ட க்ளோஸாக வந்து தோக்கிறதுக்கு காரணம்னா அப்போ வந்து OPS இவங்களோட இருக்கார், க்ளோஸாக வந்து தோக்கிறதுக்கு காரணம் TTV தினகரனுடைய அமமுக, ஏடிஎம்கே ஓட்ஸ். ஏடிஎம்கே ஓட்டு வந்து ஒரு 30% ஓட்டு ஏடிஎம்கே. அதை வந்து எடப்பாடி வந்து போன பார்லிமெண்ட் தேர்தலில் இன்னொரு டெவலப்மெண்ட் வருது. போன பார்லிமெண்ட் தேர்தலில் எடப்பாடி 20% வாங்குறாரு, எடப்பாடிக்கு எதிராக நின்று அவர் 18% வாங்குறாரு. மொத்தம் 38%. இந்த 38%மும் எதுன்னு கணக்கு போட்டிங்கன்னா திமுக எதிர்ப்பு வாக்குகள். ஆனால் இந்த 18% கிரைட்டீரியா என்னன்னா எடப்பாடி எதிர்ப்பு. இந்த 20% கிரைட்டீரியா என்னன்னா பாஜக எதிர்ப்பு.
அதாவது திமுக எதிர்ப்பே வந்துட்டு பாஜக ஆதரவாகவும் இங்கே ஏடிஎம்கேல இருக்க எடப்பாடி ஆதரவாகவும் வருது.
அப்போது இல்லை எடப்பாடி எதிர்ப்பு, எடப்பாடி எதிர்ப்புங்க.
அதான். ம்
எடப்பாடி எதிர்ப்பு ஓட்டு வந்து பாஜக வாங்குகிற 18% வாக்குகள், ரைட்டுங்களா?
ம்
அது எடப்பாடிக்கும் அதிமுகவுக்கும் எதிராக தானே ஓட்டு உழுது அது.
ம் ம் ஓகே.
ஆனால் அது அதிமுக ஓட்டு. அங்கேயும் அதிமுக கொஞ்சம் கொஞ்சம் நஞ்சம் ஓட்டு வாங்கிக்கிட்டே தான் வருது, தன்னுடைய இருப்பை ப்ரெசன்ஸை காமிச்சிக்கிட்டு தான் வருது.
ம் ம் ம்
ஆனால் அந்த 18% வாக்குகளும் பாமக வாங்கின தருமபுரி வாங்கின ஓட்டு, வேலூரில் ஏசி சண்முகம் வாங்கின ஓட்டு, தேனியில் வந்து தினகரன் வாங்கின ஓட்டு, ராம்நாடில் வந்து OPS வாங்கின ஓட்டு, இது எல்லாமே வந்து எடப்பாடி எதிர்ப்பு வாக்குகள்.
ம் ம் அது ஆ
இது வந்து ஜென்ரேட் பண்ண வாக்குகள். அதில் வந்து ஒரு 3% வந்து பிஜேபிக்கும் 5% வந்து பாமகவுக்கும் கொடுத்துட்டா கூட, வட மாவட்டங்கள் எல்லாத்துலேயும் வாங்கின வாக்குகள் எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தா கூட 10% வந்து ஏடிஎம்கே வாக்குகள்.
ம் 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 அடுத்து 10% எடப்பாடிக்கு எதிரான
எடப்பாடி வந்து ஒரு 20% வாங்குறார். அப்போது ஏடிஎம்கே வாக்குகள் 30% வாக்குகள். இது ஒன்று ஏடிஎம்கே எடப்பாடி வாங்கினது 20% வாக்குகள் பாஜக எதிர்ப்பு வாக்குகள், பாஜகவை எதிர்த்து போடப்பட்ட வாக்குகள். இங்கே வந்து அங்கே வாங்கின வாக்குகள்லாம் வந்து எடப்பாடி எதிர்த்து போடப்பட்ட வாக்குகள். இப்போ எடப்பாடியை எதிர்த்து போடப்பட்ட வாக்குகளும் பாஜகவை எதிர்த்து போடப்பட்ட வாக்குகளும் கூட்டணி சேர்த்தா அதிமுக வாக்கு. அப்போது இந்த எடப்பாடி பாஜக கூட்டணியில் அதிமுக ஓட்டு உழுமா உழாதா, இந்த கேள்வி இருக்கு.
தொண்டர்கள் வந்து இதை ஏற்றுக்குவாங்களா?
தொண்டர்களை வந்து முழுக்க பாஜக எதிர்ப்பு அணியாகவே நீங்கள் முதல் கேள்வியில் சொன்ன மாதிரி ட்ரெயின் பண்ணி வச்சிருக்காரு எடப்பாடி. பாஜக எதிர்ப்பு அணியாகவே ட்ரெயின் பண்ணியிருக்காரு. அப்போது அந்த வாக்குகள் என்ன ஆகும், அந்த வாக்குகள் எப்படி சிங்க் ஆகும்? 80ல் வந்து மிரட்டி, இதே மாதிரி மிரட்டி கூட்டணி வச்சது வந்து காங்கிரஸ். அப்போ 117 காங்கிரஸ், 117 திமுக நிற்கிது. அப்போது மறுபடியும் வெற்றி பெற்று வந்தால் கூட்டணி ஆட்சின்ற கான்செப்டில் தேர்தலை சந்திக்கிறாங்க 1980ல் காங்கிரஸும் திமுகவும். இப்போவும் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி ஆட்சின்ற கான்செப்டில் வராங்க.
அதை அறிவிக்கிறது இவர் அமித்ஷா அறிவிக்கிறார்.
நாங்கள் அமித்ஷா அறிவிக்கிறார், இவர் கம்முன்னு உட்காந்து
கூட்டணி தலைவருங்கிறது எடப்பாடி. ஆனால் எடப்பாடி பேசல, அவர் பேசுகிறாரு.
அவர் பேசுகிறார். அப்போது கூட்டணி ஆட்சின்ற கான்செப்டை 80s திமுக தொண்டர் என்ன பண்ணான்னா ஒரு ஓட்டு கூட காங்கிரஸுக்கு போடவே கிடையாது. காங்கிரஸும் தோக்குது, திமுகவும் தோக்குது 80ல். அப்படி கூட்டணி ஆட்சின்ற கான்செப்டுக்கு தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த ரியாக்ஷன் அதான் ஒன்று. அது ரெண்டாவது, பாஜக எதிர்ப்பில் தான் எல்லாமே இருக்குது. பாஜக எதிர்ப்புலையும் எடப்பாடி எதிர்ப்புலையும் தான் அதிமுக வாக்குகள் இருக்குது. எங்களோட வாக்குகள் 10% போயிடுச்சுன்னு எடப்பாடியே ஒரு ப்ரெஸ் மீட்டில் அறிவிக்கிற அளவுக்கு தான் நிலவரம் என்பது இருந்திருக்கு. அப்போது இந்த கூட்டணி ஒர்க் அவுட் ஆகுமா, இது என்ன ஆகும் அப்படின்னும் போது அடுத்த பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா OPS. அவர் ஏதோ எம்ஜிஆர் அதிமுகன்னு ஒரு கட்சியை ஆரம்பிக்கிற மாதிரி அவர் ஒரு ஸ்ட்ரோக்கில் வர்றார்.
தேர்தல் கமிஷன்லாம் பதிவு பண்ணியிருக்காரு அப்படிங்கிற.
அப்படி தேர்தல் பண்ணி பதிவு பண்ணுறதுக்கு மூவ் பண்ணியிருக்காரு எம்ஜிஆர் அதிமுகன்னு. அது ஏற்கனவே திருநாவுக்கரசர் சார் ஆரம்பித்த கட்சி. அது இல்லாமல் வந்து கொங்கு நாடு ஜனதா கட்சின்னு ஒன்று ரெடி பண்ணுறதுக்கு தன்னுடைய ஆதரவாளர்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கார். ஏற்கனவே TTV Dinakaran இருக்கார், இப்போ சசிகலா பெண்டிங்கில் இருக்காங்க. அவங்களும் ஒரு கட்சின்னு ஆரம்பித்தாங்கன்னா பிஜேபி அதிமுக கூட்டணி செதறுன்றோம். அதுக்காக என்ன செக் வச்சுருக்காருன்னா, சசிகலா மேலே அந்த ரூபான்னு ஒரு IPS அதிகாரி அந்த மாதிரி ஜெயிலில் இருக்கும்போது
ஆமாம், வெளியில் ஷாப்பிங்லாம் போயிட்டு வந்தாங்க.
அந்த மாதிரி ஒரு கேஸ் இருக்குது. TTV Dinakaran மேலே ரெட்டை இலைக்கு லஞ்சம் கொடுத்த வழக்கு இருக்குது. அதில் அப்ரூவர் வாக்கு மூலமே வாங்கி வச்சுருக்காங்க. எந்த நேரமும் அவனை தூக்கி TTV தினகரனை தூக்கி உள்ளே போடலாம். அதே மாதிரி OPS மேலே ஒரு கேஸ் இருக்குது. மலேசியாவில் ஒரு நிறுவனத்தை ஏமாற்றி மலேசியா நிறுவனம் வந்து இந்தியாவுக்கு வந்து புகார் கொடுத்து OPS மேலே ஒரு CBI வழக்கு. இந்த மூணுத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டாங்க. ரைட்டுங்களா? செங்கோட்டையனை இப்போ கேட்டிங்கன்னா எனக்கு எதுவும் தெரியாதுங்க. அப்போது பிஜேபி சொல்லி நாடகம் ஆடின செங்கோட்டையன் நிர்மலா சீதாராமனை எடப்பாடி அமித்ஷாவை பார்த்தா, இவர் நிர்மலா சீதாராமனை பார்த்து நிர்மலா சீதாராமன் கூட்டின்னு போய் அமித்ஷாவை பார்த்து இப்படி ஒரு ட்ராமா. அவர் இப்போ கேட்டால் இப்படி கையெடுத்து கும்பிட்றாரு, நான் ஒன்றும் பேசலைங்கன்னு.
அதான் இப்போ எடப்பாடி வந்துட்டு அமித்ஷா கூட லிங்க் ஆகிட்டார். இப்போ இவர் வந்துட்டு ஒன்றும் இல்லாமல் போயிட்டார்.
ஒன்றும் இல்லாமல் போயிட்டு இனிமேல் பட்டு செங்கோட்டையனுக்கு கோபிச்செட்டிப்பாளையத்தில் சீட்டும் கொடுக்க மாட்டார். அங்கே வந்து கேசி கருப்பண்ணன்னு ஒரு மினிஸ்டர் வந்து டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கார். ஏற்கனவே தோப்பு வெங்கடாஜலம்னு ஒருத்தரை வந்து செங்கோட்டையன் காலி பண்ணுறாரு. அப்போது வந்து இவர் நம்ம எடப்பாடி தான் அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் தோப்பு வெங்கடாச்சலத்தையும் காலி பண்ணுறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் கொங்கு மண்டலத்தில் அவரை தவிர யாரும் டெவலப் ஆகக்கூடாதுன்றதில் கவனமாக இருப்பார் எடப்பாடி. எப்படி பொதுச் செயலாளர் பதவியில் தன்னை தவிர யாரும் வரக்கூடாதுன்றதில் கவனமாக இருக்காரோ, தாம் புள்ளையும் சம்பந்தியும் பாதுகாக்க கட்சியை தூக்கி அடமானம் வைக்கிறாரோ அது மாதிரி தான். ஸோ இந்த அதிமுக பாஜக கூட்டணி என்பது சேரவே சேராது, பொருந்தாத கூட்டணி. சரியான உதாரணம் சொல்லணும்னா எண்ணெயும் தண்ணீரும் மாதிரி ஒட்டவே ஒட்டாது.
ரெண்டுமே ஒட்டாது. அதிமுக தண்ணீர்னா பாஜக எண்ணெய், பாஜக எண்ணெய்னா அதிமுக தண்ணி, ஒட்டவே ஒட்டாது. ரெண்டுமே சேரவும் சேராது. ரைட்டுங்களா? இதுக்கு நடுவில் விஜய்கிட்ட பேசி, எஸ்பி வேலுமணி மூலமாக விஜய்கிட்ட பேசி விஜயை வந்து நாங்கள் கொண்டு வந்துடுவோம். பாமக போன தடவை ஏடிஎம்கேவோட ட்ராக் போடும்போது சின்னவர் வந்து அன்புமணி வந்து நாங்கள் பாஜகவோட போவோன்னு போவோம், ரெண்டும் முட்டிக்கிச்சு. அதை இப்போவும் முட்டிக்கிட்டு இருக்கு, இப்போவும் முட்டிக்கிட்டு இருக்கிறது அதுதான்.
இப்போவும் முட்டிகிட்டு இருக்காங்க.
ஸோ இதுதான் இந்த கூட்டணி கணக்குகள். இப்போ அமைஞ்சிருக்கிற அதிமுக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி என்பது எந்த விதத்திலையும் சேராது,
அதாவது தலைவர்கள் மட்டத்திலும் பெருசாக பொருந்தாது, தொண்டர்கள் மட்டத்திலையும் பொருந்தாதுங்கிறீங்க.
பொருந்தாது. ஜெயக்குமாரே கஷ்டப்படுறாரு.
அவர் வந்துட்டு இதை வந்துட்டு மென்று முழுங்கி தான் வந்துட்டு பேட்டியிலலாம் சொல்கிறாரு.
அது இல்லாமல் பொள்ளாச்சியில் ஒரு முன்னாள் எம்எல்ஏ அழுதுருக்கார், கட்சி நிகழ்ச்சியில் அழுதுருக்கார். நான் இன்னும் 15 நாளைக்கு பேச மாட்டேன்னு செல்லூர் ராஜு அறிவிச்சிட்டார். யாராலையும் பேசக்கூட முடியாதுங்க வெளியில், எடப்பாடியாலேயே பேச முடியாது.
நேற்று வரைக்கும் திட்டிகிட்டு இருந்தாங்க, சேர மாட்டோம்னு சொல்லியிருந்தாங்க.
அவங்களோட எப்படி நீங்கள் சேர்ந்தீங்க? அப்போது இது வந்து பொருந்தாத கூட்டணி. இந்த கான்டெக்ஸ்ட் தான் அதிமுக தொண்டன் வந்து எதிரொலிக்கிறான்.
அதாவது ஒரு கூட்டணியில் நாங்கள் கூட்டணி ஆட்சி அமைக்க போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த கூட்டணியின் தலைவராக எடப்பாடி பார்த்து தான் சொல்லணும். நாங்கள் வந்து இவங்களோட சேர்ந்து கூட்டணி ஆட்சிக்கு நாங்கள் ஓகே பண்ணியிருக்கோன்ட்டு எல்லாத்தையும் வந்து அமித்ஷாவே பேசுகிறாரு.
இது எப்போ சரியாக வந்திருக்குன்னா, சசிகலா, OPS எல்லாரையும் சேர்த்து அதிமுகவை வலுப்படுத்திட்டு அதுக்கப்புறம் ஒரு கட்சியாக வந்து அவங்க எல்லாரும் சேர்ந்து எடப்பாடி முதலமைச்சர் வேட்பாளர்னு அவங்களே சொல்லிட்டாங்க. எடப்பாடி முதலமைச்சர் வேட்பாளராகவே நின்று பொதுச் செயலாளராகவே அவரே இருந்தாலும் அவர் ஒரு முதல்ல அதிமுக ஒத்துமைப்படுத்தி ஸ்ட்ரெங்தன் பண்ணாதான் தென் மாவட்டத்தில் போயிருந்த ஓட்டெல்லாம் வரும். அதுக்கப்புறம்தான் இவங்க பாஜக கூட்டணிக்கு போயிருக்கணும். புரியுதுங்களா? இது வந்து பொண்ணு மெச்சூராகி சடங்காகி நின்னப்புறம்தான் வளர்ந்தப்புறம்தான் கல்யாணத்துக்கு போயிருக்கணும். அதிமுக முதல்ல தன்னை ஒழுங்குபடுத்தி ஒற்றுமைப்படுத்தி வந்த பிறகுதான் இந்த கூட்டணிக்கு போயிருந்தாங்கன்னா, பாஜக கூட்டணி உட்பட போயிருந்தாங்கன்னா அது சரியாக வரும். இது எதுவுமே நடக்கலை. அதிமுகவுக்கு மைனஸாக இருந்த வாக்குகள் எல்லாமே அப்படியே இருக்குது, மாறவே இல்லை.
இப்போ இந்த புகழேந்தி கூட ரொம்ப எதிர்த்து நிறையா பேட்டியெல்லாம் கொடுத்துட்ருக்காரு.
புகழேந்தி ஓப்பனாக வந்துட்டார், எங்கிட்டையும் பேசிட்டு தான் வந்தார், ஓப்பனாக தான் வந்துட்டார் அவர். புகழேந்தி நிறைய ஓப்பனாக வராரு. இந்த மாதிரி அதிமுகவில் இனி எதிர்ப்பு குரல்கள் பயங்கரமாக இருக்கும். இப்போ ஒரே ஒரு கால் திமுக கொடுத்தா போதும், பாஜகவை எதிர்ப்பவர்கள் யாராக இருந்தாலும் அதிமுகவாக இருந்தாலும் திமுகவில் இணையலாம் அப்படின்னு ஒரு கால் வந்து திமுக கொடுத்துச்சுன்னா கட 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 கடன்னு மடை திறந்த வெள்ளம் மாதிரி ஆட்கள் வர ஆரம்பிச்சிருவாங்க.
இப்போவே அதிமுக நிர்வாகிகள் தரப்பில் வந்துட்டு சிறுபான்மை இனத்தை சேர்ந்தவங்களாம் நிறைய பேர் அதுலேருந்து வெளியேறாங்க முடியாமல். ஏன்டா பிஜேபி வந்துட்டு
எஸ்டிபிஐ போயிடுச்சு. எஸ்டிபிஐன்னு ஒரு கட்சி இவங்களோட கூட்டணி கட்சியாக இருந்தால் அந்த கூட்டணி கட்சி வெளியில் போயிடுச்சு. போய் ஸ்டாலினை பார்த்துட்டாங்க அவங்க எஸ்டிபிஐ, அவ்வளோதான். இதுக்கு மேலே எங்கே மைனாரிட்டி ஓட்டு? விஜயை வச்சு தான் இப்போ இவங்க பிளானிங் எல்லாமே விஜயை வச்சு மைனாரிட்டி ஓட்டுகளை திமுகவுக்கு எதிராக திருப்பலான்னு ஒரு பிளானிங் இருக்குது இவங்களுக்கு. ஒன்று அந்த பிளானிங்கில் போகிறாங்களா இல்லை விஜய் இவங்க கூட்டணியில் சேர்த்துக்கிறாங்களான்னு தெரியல.
அதாவது அதிமுக கூட்டணியிலேருந்து வெளியேறி வந்தாலும் அவங்கள போய் விஜயில் போய் ஜாயின் பண்ண வைக்கிற மாதிரி, டிஎம்கேயில் சேராதபடிக்கா.
திமுக ஒரு கால் கொடுத்தா போதும். இப்போ யாராக இருந்தாலும் பாஜகவை எதிர்ப்பவர்கள், ஆரிய சித்தாந்தத்தை எதிர்ப்பவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வரலாம் அப்படின்னு ஒரே ஒரு கால் கொடுத்தா போதும், ஆட்டோமேட்டிக்காக மடை திறந்த வெள்ளம் மாதிரி ஓடி வந்துடுவாங்க. இதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன். அதனால தான் யாரும் எங்கேயுமே பேச்சே இல்லை. இதுதான் நிலவரம்.
அதிமுக பாஜக இருவருக்குமான கூட்டணிக்கு பின்னணியில் என்னென்னலாம் இருக்குது, தொண்டர்களின் மனநிலை எப்படி இருக்குது, அந்த அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்களோட மனநிலை எப்படி இருக்குது, எல்லாத்தையும் விரிவாக சொன்னீங்க. ரொம்ப நன்றி தோழர்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.